சவுத் இந்தியாவுல மாரியம்மன் திருவிழாவை பார்த்ததே இல்லைன்னா ரொம்ப மிஸ் பண்றீங்கன்னு சொல்லணும். வாங்க, உள்ள போய் பார்க்கலாம். சூரியன் உதிக்குது, ஊரே ஒரு தெய்வீக குலுக்கலோட விழிக்குது. கால்ல செருப்பில்லா அழகான வஸ்திரம் போட்ட பக்தர்கள் வேப்பிலை வச்சு அலங்கரிச்ச மண்பானைகள்ல தண்ணி எடுத்துட்டு வருவாங்க. அவங்க நடையும் நம்பிக்கையும் எவ்ளோ உறுதியா இருக்கு பாருங்க. மல்லிகை பூ, மஞ்சள் வாசனையில காத்து நிறைஞ்சிருக்கு. கோயில் பிரகாரத்துல மாரியம்மன் அம்மன் ஜொலிக்கிறாங்க. சிவப்பு மஞ்சள் பட்டு புடவையில புது மாலைகளோட அம்மன் எவ்ளோ அழகா கருணையா இருக்காங்க. ஊருக்கே காவல் தெய்வமா, நம்பிக்கையா மாரியம்மன் அருள் புரியுறாங்க. நாதஸ்வரம், மேள சத்தம் காத்துல நிறையுது. அந்த இசையே எல்லாரையும் அம்மன் பக்கம் இழுக்குது. பொம்பளைங்க வட்டமா உட்கார்ந்து பூ வச்சு வேண்டிக்கிறாங்க. ஆம்பளைங்க கற்பூரம் ஏற்றி வணங்குறாங்க. குழந்தைகள் கூட்டத்துக்குள்ள ஓடி விளையாடுற சத்தமும் பக்தி கோஷங்களும் கலந்து ஒரு அழகான சூழ்நிலை. ஊரே களை கட்டுது. இங்க ஒரு பக்கம் கிராமிய நடனம், அங்க ஒரு பக்கம் அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்துறாங்க. எல்லாரையும் ஒன்னா இணைக்கிற மாதிரி ஒரு சந்தோஷம். இது வெறும் திருவிழா இல்ல, இது ஒரு உயிருள்ள பழக்க வழக்கம். வாழ்க்கையில எப்படி எல்லாம் முன்னேறி வந்தோம்னு சொல்ல ஒரு கொண்டாட்டம். மனுஷங்களுக்கும் நம்பிக்கைக்கும் இயற்கைக்கும் உள்ள ஆழமான தொடர்பை ஞாபகப்படுத்துற ஒரு விழா. அடுத்த தடவை சவுத் இந்தியாவை பத்தி நினைக்கும் போது இதை நினைச்சு பாருங்க. மாரியம்மனை நினைச்சு பாருங்க. மறக்கவே முடியாத ஒரு திருவிழா, ஒரு கதை, ஒரு அனுபவம்.